ஹாய் கைஸ், நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு Chinese drama தான் பார்க்க போறோம். இந்த ட்ராமா உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நான் போடுற ட்ராமா ரெகுலரா பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ராமாவோட கான்செப்ட் என்னன்னா, ஹீரோ வந்துட்டு ஹீரோயினோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ரெண்டு பேத்துக்குமே ஏதோ ஒரு சில காரணங்களால பிரேக்கப் ஆயிருக்கும். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஹீரோ வந்துட்டு ஹீரோயினை மீட் பண்றான். அப்பதான் ஹீரோக்கே தெரியுது ஹீரோயினோட கம்பெனிக்கு தான் அவன் பாஸா வந்திருக்கான்னு சொல்லிட்டு. எங்க தான் கம்பெனியோட பாஸ்ன்னு தெரிஞ்சா ஹீரோயின் வேலையை ரிசைன் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு அவன் முன்னாடி அவன் பாஸ் மாதிரி காமிச்சிக்க மாட்டான். ஹீரோயினுக்கு ஹீரோ தான் தன்னோட பாஸ்ன்னு தெரிய வந்துச்சா இல்லையா, இவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படிங்கறத மீதி ஸ்டோரியா இருக்க போது. சரி வாங்க நம்ம டிராமாக்குள்ள போலாம். டிராமாவோட ஓப்பனிங்ல ஹீரோ லூவை தான் காட்டுறாங்க. அவன் ஒரு பெரிய கம்பெனியோட CEO. இப்போ அவன் புதுசா ஒரு ட்ரெஸ் ஷாப் வாங்கியிருக்கான். இப்போ அந்த ஷாப்பை தான் விசிட் பண்ண வந்திருக்கான். பி சொல்றான், பாஸ் நீங்க சொன்ன மாதிரி நம்ம இந்த ஷாப்பை வாங்கியாச்சு, இங்க நிறைய பிராண்டடான ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோ புதுசா ஷாப் வாங்கியிருக்கான் இல்லையா, அவனை welcome பண்றதுக்கு அந்த ஷாப்ல ஒர்க் பண்ற சேல்ஸ் லேடி எல்லாருமே வெளில நின்னுட்டு இருக்காங்க. அப்போ ஹீரோவோட கண்ணு ஒரு பொண்ணை மட்டுமே பார்த்துட்டு இருக்கு. அவங்க பேரு ஜிஞ்சர் 17. அவங்க தான் இந்த டிராமாவோட ஹீரோயின், ஹீரோவோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டும் கூட. ஹீரோ ஹீரோயினை பார்த்தோன்னா, இவ ஜிஞ்சர் 17 தானே, ஓ இவ இங்க தான் ஒர்க் பண்றாளா, நான் மட்டும் இப்ப இந்த ஷாப்போட ஓனர் சொல்லிட்டு அவ முன்னாடி போய் நின்னா அவ உடனடியா இந்த வேலையை ரிசைன் பண்ணிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட அசிஸ்டன்ட் கிட்ட இன்னைக்கு பாஸ் வரமாட்டாங்களாமா, இன்னொரு நாள் ஷாப்புக்கு வரதா சொல்லு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ண சொல்லிடுறாங்க. அசிஸ்டன்ட்டுமே ஹீரோ சொன்ன மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிடுறான். நெக்ஸ்ட் டே ஹீரோ வந்துட்டு அதே ஷாப்புக்கு போறான். ஒரு நார்மல் பர்சன் மாதிரி தான் போறான். ஹலோ மேடம், நான் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் திரும்பி welcome சார்னு சொல்றா. அப்பந்தான் நிமிந்து பார்க்கும்போது முன்னாடி ஹீரோ நிக்கிறது தெரியுது. ஹீரோவா பார்த்தோன்னே இவ செமையா ஷாக் ஆயிடுறா. இவன் நம்மளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் ஆச்சே, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஹீரோ ஹாய் மேடம்னு சொல்லிட்டு இருக்கான். அவ சொல்றா, இங்க பாரு, எனக்கு இப்போ உன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல, நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை அப்பவே ஸ்டாப் பண்ணியாச்சு, நீ என்கிட்ட என்னதான் கெஞ்சி கேட்டாலும் சரி நான் வந்துட்டு உன்னை திருப்பி ஏத்துக்க போறதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சீன் போட்டுட்டு இருக்கா. அப்ப ஹீரோமே எதுவும் பேசாம நிக்கவும், சரி நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் நம்ம கிட்ட பேசுறதுக்கு எதுவும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் உள்ள போறா. அப்போ அவன் சொல்றான், மேடம் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் இந்த ஷாப்புக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன், நான் ஆக்சுவலி கஸ்டமர், உங்களோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கிடையாது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் அடுத்த செகண்டே பல்ல காட்ட ஆரம்பிச்சிடுறா. ஐயோ சாரி சார், நீங்க கஸ்டமரா தான் வந்திருக்கீங்களா, எங்களோட ஷாப்ல நிறைய பிராண்டடான கிளாத்ஸ் எல்லாம் இருக்கு, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எதுவா இருந்தாலும் உங்களுக்கு ஃபிட் ஆகுற மாதிரி நாங்க எடுத்து தரோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஹீரோ சொல்றான், என்னம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என்ன கழுவி கழுவி ஊத்துன, இப்ப நான் கஸ்டமர்னு தெரிஞ்சோன்னா பல பல்ல காட்டி பேசுற, உன்னோட வேலை என்ன உனக்கு அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அவளுமே ஆமா என்னோட வேலைன்னா எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், என்னோட கஸ்டமர் எல்லாத்தையுமே நான் கடவுள் மாதிரி தான் பாக்குறேன், அதனால நான் அவங்க கிட்ட கண்டிப்பா கோவப்படவே மாட்டேன். உங்களுக்கு இங்க சூப்பரான ட்ரெஸ் கிடைக்கும், எல்லாமே நம்பர் 1 குவாலிட்டியில இருக்கும், உங்க சைஸுக்கு ஃபிட் ஆகுற மாதிரி நான் எல்லாமே உங்களுக்கு எடுத்து தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்ப ஹீரோமே சரி எனக்கு ஒரு ஷர்ட் வேணும், அதை நீங்க மெஷர் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றான். ஹீரோயின்மே ஹீரோ கேட்ட மாதிரியே மெஷர் எடுக்க ஆரம்பிக்கிறா. ஹீரோயினோட ஷாப்ல பாத்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி தான் கொடுப்பாங்க போல, அதனால இவ மெஷர் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோக்கு மெஷர் பண்ணிட்டு இருக்கும் போது அவ சடனா ஸ்லிப் ஆகி ஹீரோ மேலேயே விழுந்துடுறா. ஹீரோயினுக்கு ரொம்பவே எம்பாரசிங் ஆயிருது. அச்சோ இப்ப என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கா. ஆனா ஹீரோ ரொம்ப கூலாவே சொல்லிடுறான், இது ஒண்ணும் நீ என்ன ஃபர்ஸ்ட் டைம் கிஸ் பண்றது இல்ல, ஆல்ரெடி நிறைய டைம் பண்ணிருக்க, அதனால எனக்கு இது ஒண்ணும் பெருசா தெரியல, வா வந்து மெஷர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் உடனே வேக வேகமா மெஷர் எடுத்துறா. ஹீரோயின் இவ்வளவு நேரம் நார்மலா தான் பேசியிருப்பா. ஹீரோ இந்த மாதிரி பேசணும்னா அவளுக்கு சடனா ஹார்ட் பீட் எல்லாம் ரைஸ் ஆக ஆரம்பிக்குது. அச்சோ நமக்கு என்ன ஆச்சு, நம்ம இவ்வளவு நேரம் கெத்தா தானே பேசிட்டு இருந்தோம், நம்ம திருப்பி நார்மல் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கடையை விட்டு வெளில அனுப்புறதுலே தான் குறியா இருக்கா ஹீரோயின். அப்ப ஹீரோவோட கோட் பாக்கெட்ல இருந்து ஒரு ஷீட் விழுகுது. அதை எடுத்து பாக்குறா. அதுல வந்துட்டு ஹீரோ ஏதோ ப்ராப்பர்ட்டி வாங்கியிருப்பான் போல, அதுக்கு டாக்ஸ் கட்டாதனால கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த ஷீட் தான் அது. அதை பார்த்த உடனே ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறான்னா, ஐயோ பாவம் இவன் ரொம்ப ஏழை போல, அவனோட ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் கூட கட்டுறதுக்கு வழி இல்லாம இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டே ஹீரோ கிட்ட கேக்குறான், என்ன நீ உன்னோட டாக்ஸ பே பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோமே ஆமா மறந்துட்டேன், அதான் கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயின் மனசுல என்ன நினைக்கிறானா, அச்சோ இவனுக்கு டாக்ஸ் பே பண்றதுக்கு கூட காசு இல்ல, இவன் எப்படி பிராண்டடான கிளாத் எல்லாம் எடுக்க வந்திருக்கான், இவன் ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கான் போல, நம்ம முன்னாடி கஷ்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பிராண்டடான கிளாத் எடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி இவ யோசிச்சுட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்து அவனுக்கு அவனோட பிஏ தான் கால் பண்றாங்க. ஐயோ சாரி பாஸ், நம்மளோட எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் டாக்ஸ் பே பண்ணிட்டேன், ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் விட்டு போயிருச்சு, அதனாலதான் கோர்ட்ல இருந்து நோட்டீஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசிஸ்டன்ட் வந்து ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான். ஹீரோவுமே சரி அதை பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் ஹீரோயின் என்ன நினைச்சுக்கிறான்னா, அச்சோ பாவம் ஹீரோ இப்ப ரொம்ப கஷ்டத்துல இருக்கான் போல, நாம அவனுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறா. அவ ஹீரோ கிட்ட சொல்றா, எனக்கு நல்லாவே தெரியும் உன்கிட்ட இந்த மாதிரி ட்ரெஸ் வாங்க காசு இருக்கான்னு சொல்லிட்டு, நீ பேசாம இங்க எம்ப்ளாயா ஜாயின் பண்ணிரு, இந்த ட்ரெஸ்ஸை நான் 50% ஆஃபர் போட்டு தரேன், உனக்குமே ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல, இந்த காசை வச்சு உன்னோட டாக்ஸை நீ பே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்டு இருக்கா. இவனுமே இது நல்ல ஐடியாவா இருக்கே, சரி நானுமே இங்க வேலை பாக்குறேன்னு சொல்லிடுறான். ஹீரோயின் ஹீரோக்கு எம்ப்ளாய்மெண்ட் கார்டு எல்லாம் போட்டு கொடுக்குறா. சரி நீயும் இங்கே வேலை பாருன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இந்த ஹீரோயினோட ஷாப்புக்கு ஒரு கஸ்டமர் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்காங்க. அவங்க பயங்கர ரிச் போல, ஹீரோயினுக்கு அவங்கள நல்லா தெரியும் போல. அந்த ரிச்சான லேடி வந்தா ஹீரோயின் தான் எப்பவுமே இருந்து சர்வீஸ் பண்ணுவா போல அந்த லேடிக்கு.
இப்ப கூட அவங்கள பார்த்தோன்னு தான் பேச போறா. அதுக்குள்ள குறுக்க அங்க மேனேஜர் வேங் வந்து அந்த கஸ்டமரை டீல் பண்ண போயிடுறான். ஹலோ மேடம், உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது, நீங்க எப்படி இருக்கீங்க? இங்க இருக்கிற கிளாத்தை விட நாங்க உள்ள நிறைய பிராண்டடான கிளாத்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம், நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் சொல்லிட்டு இருக்கான். ஆனா அந்த கஸ்டமருக்கு இந்த மேனேஜரை சுத்தமா பிடிக்கல. அவங்க அவன் என்ன பேசினாலும் அதுக்கு சும்மா மட்டையாவே ஆன்சர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஹீரோயின் வந்து பேச ஆரம்பிக்கிறா. மேடம் எப்படி இருக்கீங்க? நீங்க இப்ப போட்டிருக்க ஸ்கர்ட் இந்த ஷாப்ல தானே எடுத்தீங்க, எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு, உங்களுக்கு இந்த ப்ளூ கலர்னா ரொம்ப பிடிக்கும்ல, இந்த கலர் தானே உங்களுக்கு லக்கி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கா. அதுக்கு அந்த கஸ்டமருமே உனக்கு இன்னும் எல்லாமே ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஹீரோயின்மே ஆமா மேடம், உங்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கும்ல எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி புதுசா நிறைய ஸ்கர்ட்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நீங்க பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அப்ப வேகமா ஹீரோ வந்துட்டு ஸ்கர்ட் எல்லாம் எடுத்து காட்டுறான். இவங்க ரெண்டும் இந்த மாதிரி மாறி மாறி கவனிச்சுட்டு இருக்கிறது அந்த கஸ்டமருக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. ஹீரோ கிட்ட சொல்லிடுறாங்க, நீ பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்க, நீ என்ன இங்க புதுசா வேலைக்கு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, ஆமா இவங்க புது சேல்ஸ்மேன், இப்பதான் அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயின் அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பத்தி நிறைய எக்ஸ்பிளைன் பண்றா, இதெல்லாம் போட்டா உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஹீரோயின் இந்த மாதிரி பேசுறது அந்த கஸ்டமருக்கு ரொம்பவே பிடிச்சு போகுது. அவங்க சொல்றாங்க, பரவாயில்லையே நீங்க ரெண்டு பேரும் ரொம்பவே நல்லா வேலை பாக்குறீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இங்கே ட்ரெஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோயின் ரெக்கமெண்ட் பண்ணனால தான் இந்த கஸ்டமர் வந்து இந்த ட்ரெஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. இதனால ஹீரோயினுக்கு தான் எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்கும். ஹீரோயின் அதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. ஹீரோயின்மே சொல்றா, பரவாயில்லையே முதல் நாளே நீ நல்லா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சுட்ட, இப்படியே ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா உனக்குமே நிறைய எக்ஸ்ட்ரா போனஸ் எல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மேனேஜர் வாங்குக்கு செமையா கடுப்பா இருக்கு. அவன் ஹீரோயினை பிடிச்சு திட்டிட்டு இருக்கான், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, நான் தான் அந்த கஸ்டமர் கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, நீ எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி வந்து என் கஸ்டமர் கிட்ட வந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயின் சொல்றா, நீங்க பேசுன மாதிரி பேசுனீங்கன்னா அந்த கஸ்டமர் எதுவுமே வாங்காம இந்த ஷாப்பை விட்டு போயிருப்பாங்க. நான் அவங்கள ரெகுலரா பாக்குற கஸ்டமர், அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னு எனக்கு தான் நல்லா தெரியும். நீங்க மேனேஜரா இருந்தாலும் நீங்க ப்ரொஃபஷனல் கிடையாது, உங்களுக்கு கஸ்டமர் கிட்ட எப்படி பேசணும்னு கூட தெரியல அப்படின்னு சொல்லும் போதே அந்த மேனேஜர் சொல்றா, இங்க பாரு, நான் ப்ரொஃபஷனலா இருக்கேனோ இல்லையோ, ஆனா இந்த ஷாப்புக்கு நான் தான் மேனேஜர், நான் சொல்ற மாதிரி தான் நீ நடந்துக்கணும், என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, உன்னால ஒரு கஸ்டமரை 5 மில்லியனுக்கு ஷாப்பிங் பண்ண வைக்க முடியுமா, அந்த மாதிரி நீ 5 மில்லியனுக்கு ஷாப்பிங் பண்ண வச்சுட்டேனா நீ இந்த ஷாப்ல ஒர்க் பண்ணலாம், உனக்கு எக்ஸ்ட்ரா போனஸ்மே கிடைக்கும். அப்படி உன்னால அந்த 5 மில்லியன் டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல நான் உன்னை ஃபயர் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் உடனே, இதெல்லாம் ஜுஜிபி மேட்டர், போன மாசம் நான் 10 மில்லியனுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்தேன், 5 மில்லியன் என்ன என்னால முடியாத விஷயமா, நான் இந்த சேலஞ்சை அச பண்ணிக்கிறேன்னு சொல்றா. இப்ப இந்த மேனேஜர் ஒரு பெரிய குண்டா தூக்கி போடுறான். இங்க பாருமா, உனக்கு 1 மந்த் டைம் கொடுக்கல, உனக்கு 1 ஹார் தான் டைம், இந்த 1 ஹார்ல நீ 5 மில்லியனுக்கு இந்த கிளாத்ஸை வித்து காட்டணும், நீ சேலஞ்சை அச பண்ணிட்ட அப்படின்னு சொல்றான். இது கேட்டோன்னே ஹீரோயினுக்கு செமையா கடுப்பாகுது. யோ என்னையா இப்படி சொல்லிட்டு இருக்க, நான் 1 மந்த் நினைச்சா நீ 1 ஹார்னு சொல்ற, 1 ஹார்ல எப்படி முடியும் அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அவன் சொல்றான், உன்னோட டைம் இப்பவே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, நீ 1 ஹவர்க்குள்ள எல்லாத்தையும் வித்து காட்டணும், அப்படி இல்லாட்டி நான் உன்னை இந்த வேலையை விட்டு துரத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் டவுன் இப்ப ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். ஹீரோ ஹீரோயின் கிட்ட இது என்ன சின்ன விஷயம் தானே, ஒரு நாள் இதை அச்சீவ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் சொல்றா, ஏன் முடியாது, அதெல்லாம் என்னால முடியும், ஆனா இவன் டைம் கொடுத்துருக்கதான் எனக்கு பத்தாது, நான் இதுக்கு முன்னாடி 10 மில்லியன் அச்சீவ் பண்ணியிருக்கேன், அதுவும் 1 மந்த் டைம் இருந்திருக்கு, இப்போ 1 ஹவர்ல 5 மில்லியன் எப்படி முடியும், அவன் என்ன வேணும்ட்டே இந்த ஷாப்ல இருந்து துரத்துறதுக்காக இப்படி பண்றான், சரி நான் என்னோட எல்லா கஸ்டமருக்கும் கால் பண்ணி ஏதாவது கேட்டு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அவளோட எல்லா கஸ்டமருக்குமே வந்துட்டு கால் பண்ண போறா. ஹீரோ ஹீரோனை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கான். பரவாயில்ல, இவ இன்னும் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்கா. இவளை பிரேக்கப் பண்ணதுல இருந்து நான் எந்த ரிலேஷன்ஷிப்குள்ளேயும் போல, என்னால போகவும் முடியல, ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஜிஞ்சர் 17 லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு இவன் மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயின் அவளோட எல்லா ரெகுலரான கஸ்டமருக்குமே கால் பண்ணி பாக்குறா. ஆனா யாருமே வந்துட்டு ட்ரெஸ் வாங்குற மாதிரி தெரியல. ஹீரோயின் லாஸ்ட் மினிட் வரைக்கும் ட்ரை பண்ணிட்டே தான் இருக்கா. ஆனா எதுவுமே ஒர்க் அவுட் ஆகுற மாதிரி தெரியல. அவ ரொம்ப சோகமா நின்னுட்டு இருக்கும் போது அங்க மேனேஜர் வந்து புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறா. என்னமா உன்னோட கஸ்டமருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டியா, இன்னும் ஒரே ஒரு நிமிஷம் தான் இருக்கு நான் கொடுத்த சேலஞ்ச் முடியறதுக்கு, உன்னோட திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு நீ கிளம்புறதுக்கு ரெடி ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இவங்க ஷாப்புக்கு வெளியில நிறைய வண்டி எல்லாம் வர சவுண்ட் கேக்குது. மேனேஜர் உடனே என்ன ரொம்ப ஹெவியா சவுண்ட் கேக்குது, நிலநடுக்கம் ஏதாவது வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வேகமா வெளில ஓடி போறாங்க. பார்த்தா வெளியில 2 டெம்போ வேகமா வந்துட்டு இருக்கு. ஹீரோ ஹீரோயின் கிட்ட சொல்றா, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ், ப்ளூ கம்பெனியோட பிரசிடென்ட் தான் வந்துட்டு ட்ரெஸ் எடுக்க இவங்களெல்லாம் அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வந்திருக்கிறது ஹீரோவோட அசிஸ்டன்ட் தான். மேனேஜர் கேட்கறான், யார் நீங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அசிஸ்டன்ட் சொல்றா, இங்க பாருங்க பிளாக் கார்டு, நாங்க இங்க ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம், எங்க பிரசிடென்ட் தான் இங்க ஷாப்பிங் பண்ணிட்டு வர சொன்னாங்க, இதுக்கான கிரெடிட் எல்லாமே வந்துட்டு நீங்க ஹீரோயினுக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஹீரோயினுமே செமையா ஷாக் ஆயிடுறா. அதுக்கு மேல மேனேஜர் ஷாக் ஆகுறா, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி. ஹீரோயின் இதை கேட்டோன்னே குஷியா டான்ஸ் ஆட ஆரம்பிச்சுட்டா. ஐ ஜாலி, நான் தான் இதுல வின் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாத்தீங்கன்னா 10 மில்லியனுக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்காங்க. ஹீரோயின் ரொம்பவே சந்தோஷமா ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கா, நான் இதுல ஜெயிக்க போறேன், எனக்கு இன்னுமே எக்ஸ்ட்ரா போனஸ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் இப்படி சந்தோஷப்படுறத பார்த்துட்டு அவனுமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். இங்க மேனேஜருக்கெல்லாம் செம கடுப்பா இருக்கு. அவளை எப்படியா துரத்தி விட்டுருக்கலாம், எஸ்கேப் ஆயிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கோவமா நின்னுட்டு இருக்கான். சரி எனக்கு ஏதாவது இன்னொரு சான்ஸ் கிடைக்கும், கண்டிப்பா அவளை வேலையை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வில்லத்தனமா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் சீன்ல ஷாப்பிங் பண்ண கூட்ஸ் எல்லாம் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நிறைய வாங்கியிருக்காங்க. 10 மில்லியனா சும்மாவா, அவ்வளோ ட்ரெஸ்ஸுமே வாங்கியிருக்காங்க. அந்த கூட்ஸ் தான் எல்லாருமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அப்ப ஹீரோயின் சொல்றா ஹீரோ கிட்ட, என்ன நீ எப்படி நின்னுட்டு இருக்க, போ போய் அது எல்லாத்தையுமே எடுத்து வை, அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவும் அங்க இருக்கிற பாக்ஸ் எல்லாம் எடுக்க போனோம்னா அங்க இருக்கிற எம்ப்ளாயி எல்லாம் அச்சோ நீங்க எதுவும் எடுக்காதீங்க, நாங்களே எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவனிப்பா இருக்கு. இதை ஹீரோயின் நோட் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ சொல்றா, பரவாயில்ல பரவாயில்ல, நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கா.
ஹீரோயினுக்கு இது ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. அவ சிரிச்சுட்டே தான் பார்த்துட்டு இருக்கா. என்ன அவன் சேல்ஸ்மேன் தானே, ஆனா இவங்க எல்லாம் என்ன பெரிய பிசினஸ் மேன் மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு தான் இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோமே வந்துட்டு அங்க இருக்கிற கூட்ஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்துலயே அங்க இருக்கிற கூட்ஸ் எல்லாம் ஏத்திடுறாங்க. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயின் ரிலாக்ஸா உட்காந்து ஹீரோ கிட்ட பேசிட்டு இருக்கா. ஐயோ ரொம்ப டயர்டா இருக்குப்பா, எப்படியோ ஒரு வழியா அந்த மேனேஜரை நான் ஜெயிச்சிட்டேன், என்ன ஃபயர் பண்ண முடியாதனால அந்த ஆள் தான் புலம்பிட்டு இருப்பான். எனக்கு இன்னைக்கு கண்டிப்பா ரிவார்ட் கொடுப்பாங்க, இன்னைக்கு நான் உனக்கு நைட்டு ட்ரீட் வைக்கிறேன், எனக்கு போனஸ் அமௌண்ட் கொடுத்தா உனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோமே அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா ஹீரோயின் மனசால ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறத பார்த்து அவனுக்கு வந்து ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கும்போது அங்க மேனேஜர் வரான். என்னம்மா உனக்கு போனஸ் கொடுப்பாங்கன்னு யார் சொன்னா? இன்னும் உன் கைக்கு போனஸ் வரல, நாளைக்கு தான் உனக்கு போனஸ் கிடைக்குமா இல்லையான்னு தெரிய வரும். நாளைக்கு இந்த கம்பெனியோட பிரசிடென்ட் வராங்க, அவங்க கிட்ட இதெல்லாம் வித்தது நான் தான் சொல்லிட்டு எனக்கு தான் ரிவார்ட் கொடுப்பாங்க, இதோட எல்லா கிரெடிட்டுமே எனக்கு மட்டும்தான், காசே வரலையாமா, அதுக்குள்ள நீங்க ட்ரீட் கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் கலாச்சிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு செமையா கடுப்பாகுது. அடிங்கு என்னடா ஓவரா பேசிட்டு இருக்க, நான் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் விப்பேனாமா, எல்லா கிரெடிட்டும் உனக்காடா டோமரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கா. அப்ப ஹீரோ தான் கண்ட்ரோல் பண்றான், கொஞ்சம் பேசாம இரு, எதுவா இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேனேஜர் கிட்ட நீங்க இப்ப பண்ணதுக்கு கண்டிப்பா நாளைக்கு ரொம்ப ஃபீல் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு இருக்கான். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு அந்த கம்பெனியோட பிரசிடென்ட் வர போனாங்க போல. எல்லாருமே புது பிரசிடென்ட்டை பார்க்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட கோலிகெல்லாம் ஹீரோயினை பாராட்டிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே நேத்து நீ ரெக்கார்டே பிரேக் பண்ணிட்டேன்னு கேள்விப்பட்டேன், கண்டிப்பா உனக்கு போஸ்டிங் கொடுக்க சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்க மேனேஜருமே வந்துட்டு பிரசிடென்ட்டை welcome பண்ண தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான். இப்ப ஹீரோ மாசா உள்ள வந்துட்டு இருக்கான். ஹீரோவை இந்த மேனேஜர் தான் ஃபர்ஸ்ட் welcome பண்ண வரான். வாங்க சார், நீங்க வரதுக்கு தான் நாங்க இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்ச பாக்குறான். பார்த்தா ஹீரோ பார்த்தோன்னே, ஏ நீங்க தானே சேல்ஸ்மேனா ஒர்க் பண்ணிட்டு இருந்த, நீ என்ன பெரிய பிரசிடென்ட் மாதிரி இங்க வந்திருக்க அப்படின்னு சொல்லும் போது ஹீரோ சொல்றா, நான் தான் இந்த கம்பெனியோட பிரசிடென்ட், நான் சும்மா இன்ஸ்பெக்ஷனுக்காக சேல்ஸ்மேன் மாதிரி வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். மேனேஜரை பார்த்து இதுக்கப்புறம் நீங்க ஒர்க் பண்ணக்கூடாது, நான் உன்னை ஃபயர் பண்றேன், இங்க மட்டும் இல்ல உன்னால இதுக்கப்புறம் எங்கேயுமே வந்துட்டு வேலை கிடைக்காத மாதிரி நான் பண்ணிட்டேன், மத்தவங்களோட உழைப்பு திருடுனா இப்படிதான் அவ, உன்னை நான் பிளாக் லிஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோட மேனேஜருமே மயக்கம் போட்டு விழுந்துடுறான். ஹீரோயின் ஹீரோ தான் இந்த கம்பெனியோட பிரசிடென்ட்னு சொல்லி ஷாக்கா பார்த்துட்டு இருக்கா. அப்ப ஹீரோ ஹீரோயின் பக்கத்துல வந்துட்டு சொல்றான், இங்க பாரு, இந்த ஷாப்புக்கு நீ தான் ஒரு பெஸ்ட் பர்சனா இருந்து ஒர்க் பண்ணிருக்க, நீ டாப் செல்லரும் கூட, இந்த ஷாப்புக்கு மேனேஜரா இருக்க தகுதி உனக்கு தான் இருக்கு, நான் உன்னை இந்த ஷாப்போட மேனேஜரா அப்பாயிண்ட் பண்றேன், உனக்கு இந்த ஷாப்பை எப்படி நடத்தணுமோ அப்படி நடத்திக்கோ அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் ஷாக்கா பார்த்துட்டு இருக்கா. நீ தான் நிஜமாலுமே இந்த கம்பெனியோட பிரசிடென்டா அப்படின்னு சொல்லி கேட்க அதுக்கு அவனுமே ஆமா நான் தான் இந்த கம்பெனியோட பிரசிடென்ட், ஆனா ஒரு சில விஷயம் எல்லாம் எதுவுமே இன்னும் சேஞ்ச் ஆகல, நான் உன்னை எப்பயுமே லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட காது கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினுக்கும் என்ன சொல்றதுனே தெரியல. அவ ஹீரோவை பார்த்து ஷாக்கா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. தென்ல ஹீரோவும் ஹீரோயினும் ஒரு காஃபி ஷாப்புக்கு தான் வந்திருக்காங்க.
அவங்க காஃபி ஆர்டர் பண்ணிட்டு நான் பில் பே பண்றேன், நீ பில் பே பண்ணுன்னு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் ஹீரோவை பே பண்ண சொல்றா, ஆனா ஹீரோ நீ பே பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கான். கேட்டோன்னே ஹீரோயினுக்கு செமையா கடுப்பாகுது. ஒரு காஃபி வெறும் 25 rupees தான், இது கூட உன்னால பே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போறா. அவன் போன உடனே ஹீரோமே எதுக்கு இப்ப இவ்வளவு கோவப்படுறா, நான் இன்னைக்கு என்னோட பர்ஸ் எடுத்துட்டு வரல, நான் எப்படி பே பண்றது, அதனாலதான் நான் இவளை பே பண்ண சொல்றேன், இது கூட புரிஞ்சுக்காம கோவப்படுறா, இன்ஜர் சம்டின் ரொம்பவே மாறிட்டா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியமா பாத்துட்டு இருக்கான். அப்பதான் ஹீரோயின் கண்ணை முழிச்சு பாக்குறா. பார்த்தா இதெல்லாம் ஹீரோயினோட கனவு தான். அவ எழுந்தோடனே எதுக்கு நமக்கு இந்த மாதிரி எல்லாம் கனவு வருது, ஒருவேளை நம்ம அவனை மறுபடியும் லவ் பண்ணிடுவோமோ, இல்ல இல்ல அந்த வீணா போனவனு மட்டும் நம்ம எப்பயுமே லவ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கா. அப்போ ஹீரோயினுக்கு முன்னாடி ரெண்டு பொண்ணுங்க உட்காந்துட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க ஹீரோயினோட கொலிக் தான். இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்துட்டு ஹீரோயினை பார்க்க ரொம்பவே ஜெலஸா இருக்கு. ஏன்னா ஹீரோ வந்துட்டு ஹீரோயினுக்கு ப்ரமோஷன் கொடுத்துருப்பா இல்லையா மேனேஜரா, அது வந்துட்டு இவங்களுக்கு பிடிக்கல. மேனேஜரா ப்ரமோஷன் கொடுத்தனால இப்போ ஹீரோ கூட தான் வேலை பார்க்குற மாதிரி இருக்கு ஹீரோயின். அதை பார்த்து இவங்கெல்லாம் செம கடுப்பாயிட்டு இருக்காங்க. இவ ஒரு சேல்ஸ் லேடியா இருந்தா இப்ப பாரு மேனேஜரா இந்த ஹெட் குவார்டருக்கே வந்துட்டா. இவளுக்கெல்லாம் இங்க ஒர்க் பண்றதுக்கு என்ன தகுதி இருக்கு, வேலை பார்க்க சொன்னா தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கா. சே பாஸுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல, எப்படிதான் இவ்வளவு மாதிரி ஒருத்திய செலக்ட் பண்றாங்கன்னு தெரியல, இவளெல்லாம் வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்து ஹீரோ உள்ள வர இப்போ ஹீரோயினை ஒரு பொண்ணு திட்டிட்டு இருந்தா இல்லையா, அவ பேரு மியா. அவ உடனே மேக்கப் போட ஆரம்பிக்கிறா ஹீரோவை செடியூஸ் பண்றதுக்காக. மேக்கப் எல்லாம் போட்டுட்டு போய் நேரா ஹீரோவோட கையை பிடிச்சு ஏதோ பேச வரா. அதுக்குள்ள ஹீரோ கையை தட்டி விட்டுறான். என்ன தொட்டெல்லாம் பேசாத, உனக்கு எது பேசாதா இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி நிலை பேசுன்னு சொல்லிட்டு நோஸ் கட் பண்ற மாதிரி சொல்லிடுறான். இந்த மியாக்கு செம இன்சல்ட் ஆயிருது. ஹீரோ நேரா வந்துட்டு ஹீரோயின் கிட்ட தான் உனக்காக குடிக்க கோல்ட் காஃபி கொண்டு வந்திருக்கேன், நீ குடிச்சிட்டே வேலை பாரு அப்படின்னு சொல்றான். இதை பார்த்தோன்னே ஹீரோயின் செமையா கடுப்பாயிரா. ஆக்சுவலி எனக்கு பீரியட்ஸ், நான் இப்போ கோல்ட் காஃபி குடிக்க மாட்டேன்னு உங்களுக்கு தெரியும்ல, எதுக்கு இதை கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவனுமே எனக்கு நல்லாவே தெரியும் உனக்கு இன்னைக்கு பீரியட்ஸ், அதனால நான் உனக்கு ஹாட் காஃபி தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லவ் பண்ணும்போது ஹீரோயினை கேரிங்கா பாத்துக்கிற மாதிரி தான் இப்பயும் பாத்துட்டு இருக்கான். ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஹீரோ வாங்கிட்டு வந்த காஃபில எல்லாத்தையுமே குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்கா. என்ன இது இப்படி இருக்கு அது இப்படி இருக்கு அப்படின்னு சொல்ல, ஆனா ஹீரோ எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டா ஆன்சர் பண்ணிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல ஹீரோயினால குறை சொல்லவே முடியல, எப்படிடா சண்டை போடுறது அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்கா. ஹீரோமே நீ என்ன பண்ணாலும் சரி என்கிட்ட சண்டை போட முடியாது அப்படின்னு இவன் சிரிச்சிட்டு இருக்கான். ஹீரோயின் கேக்குறா, நான் இந்த ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு எம்ப்ளாயி தானே, எனக்காக எதுக்கு நீங்க கோல்ட் காஃபி எல்லாம் வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அவன் உடனே அவனோட ப்ராப்பர்ட்டி ஹீரோயின் பேர்ல நிறைய கார் எல்லாம் வாங்கியிருப்பான் போல, அது எல்லாத்தையுமே கொண்டு வந்து வைக்கிறான். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க மியா செமைய ஷாக் ஆகுறா. பாஸ் ஏன் இந்த பொண்ணு கிட்ட ஹீரோயின் இப்படி பேசினதை நினைச்சு ஹீரோ ரொம்பவே ஃபீல் பண்ணி நின்னுட்டு இருக்கான். இவளுக்கு என்னதான் ப்ராப்ளம், இவ கமிட்டும் ஆக மாட்டா, என்ன மேரேஜும் பண்ணிக்க மாட்டா, இவ என்ன ஐடியால இருக்கான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவன் யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ இந்த மியா வந்துட்டு ஹீரோ கிட்ட ஃபிளர்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. பாஸ் உங்களுக்கு என்னாச்சு, நீங்க போயும் போயும் அந்த பொண்ணு கிட்ட இவ்வளோ இவ்வளோ கெஞ்சி கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க தகுதிக்கு அவெல்லாம் வேர்த்தே கிடையாது. நீங்க எதுக்கு அவளை இவ்வளோ தூக்கி வச்சு ஆடிட்டு இருக்கீங்கன்னு தான் எனக்கு புரியல. நீங்க பேசாம நீங்க லவ் பண்ற பொண்ணை விட்டுட்டு உங்களை யார் லவ் பண்றாங்களோ அவங்கள மேரேஜ் பண்ணிக்கோங்க, அப்பதான் உங்க லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கா. ஹீரோ சொல்றா, இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி எனக்கு ஜிஞ்சர் 17 தான் ரொம்ப பிடிக்கும், வேற யாரையும் நான் ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாம நீ ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறது வேலை பார்க்க தானே, யார் யார் கூட என்ன பேசிட்டு இருக்காங்க நோட்டை விடக்கு தான் வந்திருக்கியா, இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா உன்னை வேலையை விட்டு துரத்தி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போறான். இந்த மியாவும் ஹீரோ போனதுக்கு அப்புறம் பாஸ் உங்களை நான் எப்படியாவது செடியூஸ் பண்ணியாவது உங்களை மேரேஜ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இல்ல ஹீரோயின் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க ஹீரோ வந்து சொல்றான், நீ இந்த ஆஃபீஸ்ல இன்னைக்கு தானே ஜாயின் பண்ணிருக்க, உனக்காக ஒரு பார்ட்டி கொடுக்கலாம்னு நினைக்கிறேன், டின்னருக்கு எல்லாரையும் வர சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயின் அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், எங்களோட ஆன்டி வீட்டுல நாய்க்குட்டி போட்டிருக்கு, நான் அந்த நாய்க்குட்டியை பார்க்க போறேன், என்னால உங்க பார்ட்டியில கலந்துக்க முடியாது, எனக்கு டைம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. அப்ப ஹீரோ உடனே ஒரு நிமிஷம் நில்லு அப்படின்னு சொல்ல இவ சொல்றா, இங்க பாருங்க பார்ட்டியெல்லாம் என்னால ஃபோர்ஸ் பண்ணி நீங்க வர வைக்க முடியாது, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோ சொல்றான், இப்ப யார் உன்ன பார்ட்டிக்கு வர சொல்லி கூப்பிடுறா, நான் ஒன்னும் அதுக்கு கூப்பிடல, உங்க ஆன்ட்டியோட நாயெல்லாம் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னல, நீ வெறும் கையை வீசிட்டு போனா நல்லா இருக்காதுல்ல, நான் வந்துட்டு ரெட் என்வலப் தரேன், அதை வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்றான். இந்த ரெட் என்வலப்னா அந்த மொய் கவர் மாதிரி வச்சு காசு கொடுப்பாங்க இல்லையா, அந்த காசு தான் நாய்க்குட்டிக்கு கொடுக்க போறானாமா. பிஎம் கொண்டு வந்து அந்த ரெட் என்வலப்பை கொடுக்குறான். இதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு செம கடுப்பா இருக்கு. அவன் இதெல்லாம் ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணதான் பண்ணிட்டு இருக்கான். ஆனா இவன் பண்ற ஒவ்வொரு விஷயமே ஹீரோயினுக்கு செம கோவம் தான் வருது. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கதை இந்த மியா நோட் பண்ணிக்கிட்டு இருக்கா. அவ உடனே, சார் நீங்க எதுக்கு அவளை பார்ட்டிக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, அவளுக்கு வர இஷ்டம் இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்டி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறா. இதை பார்த்தோன்னே ஹீரோவும் ஹீரோயினும் செம ஷாக்கா பார்த்துட்டு இருக்காங்க. என்ன இது, நம்ம பேசிட்டு இருந்தா இது பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. மியா உடனே கொலைய ஆரம்பிக்கிறா. என்ன பாஸ் நான் வரட்டுமா, நம்ம ரெண்டு பேரும் போலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே ஹீரோக்கு செமையா கடுப்பாகுது. நீ ஓவரா வாய் பேசிட்டு இருக்க, உனக்கு இந்த மந்த் சேலரியை நான் கம்மி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். மியா உடனே அச்சோ நம்ம வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் போலயே, இருக்கிற காசும் போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. ஹீரோயின் மியா கிட்ட இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. அவ சொல்றா, உனக்கு என்ன வந்துச்சு, நான் பாஸ் கிட்ட ஃப்ளர்ட் பண்ணா பாஸ் என்ன திட்டினாலும் கூட என்னையே நினைச்சிட்டு இருப்பாங்கல்ல, இப்போ திட்டுறாங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல அவங்களே என்ன கொஞ்சம் ஆரம்பிச்சிருவாங்க, இதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் சைன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வளரிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னே ஹீரோயின்மே பரவாயில்ல, இதுக்கு முத்தி போச்சு, சீக்கிரம் மென்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்க்கணும் போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. ஆனா மியா அது எதுவுமே கண்டுக்கிற மாதிரியே தெரியல. அவ ஹீரோவை எப்படியாவது செடியூஸ் பண்ணி அவனை மேனேஜ் பண்ணிக்கணும்னு திங்க் பண்ணிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோயின் ரிலாக்ஸா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அங்க ஹீரோ பேச்சு கொடுக்க வரா. ஹீரோயின் கேக்குறா, எதுக்கு நீங்க எப்ப பார்த்தாலும் என்ன தனியாவே விட மாட்டேங்கிறீங்க, கொஞ்ச நேரம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு பார்த்தா இங்கேயுமே நீங்க வந்துட்டீங்க, சரி எனக்கு டைம் இல்ல, நான் கொஞ்சம் என் ஃபேஸ்ல கிரீம் போட்டு நான் வெளில போறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது ஹீரோயின் போடுற இந்த கிரீம் எடுத்து ஹீரோ அவன் கணத்துல வச்சுக்கிறான். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. ஹீரோயினுக்கு வைக்க வந்தோன்னா அவ டக்குன்னு கையை எடுத்துறா. இதுக்கு மேல எங்க இருந்தா ஹீரோ நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணிடுவான்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேகமா கிளம்ப போறா. போகும்போது அங்க இருக்கிற டோர்ல இடிச்சுக்கிறா. நம்ம எங்க டோர் இருக்குன்னு தெரியாம இங்க வந்து இடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் வேகமா வெளில போயிட்டு இருக்கா. இவ இந்த மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்து ஹீரோ சிரிச்சிட்டு இருக்கான். இவளுக்கு என் மேல லவ் இருக்கு, இவ வேணுட்டே என்ன அவாய்ட் பண்ணிட்டு இருக்கா, கொஞ்ச நாள்ல கண்டிப்பா இவளுக்கு நம்ம மேல லவ் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சிரிச்சிட்டு இருக்கான். இங்க நடந்துட்டு இருந்த ரொமான்ஸ இந்த மியா பாத்துறா. நம்ம பாஸ எப்படியாவது இம்ப்ரெஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இவ வில்லத்தனமா பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோ ஒரு கம்பெனி மீட்டிங் தான் அட்டன் பண்ணிட்டு இருக்கான். ஏதோ பெரிய கஸ்டமர் வந்திருப்பாங்க போல. அவங்களுக்கு இந்த மியா தான் பிரசன்டேஷன் கொடுக்கணும். அவன் மியாவை பார்க்கறான். சீக்கிரம் பிரசன்டேஷன் கொடு, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது அது ஹீரோவை இம்ப்ரெஸ் பண்றங்கிற பேர்ல பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கு. எனக்கு லைட்டா தொண்டை கட்டி இருக்க மாதிரி இருக்கு, என்னால பிரசன்டேஷன் கொடுக்க முடியாது, எனக்கு உடம்பு சரியில்லை, என்னை கொஞ்சம் கேர் பண்ணி பாத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோயின் பாக்குறா, என்னடா இது பைத்தியம் மாதிரி உளறிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்க கஸ்டமரும் என்னாச்சு, இந்த எம்ப்ளாயி எப்படி பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு நான் நினைச்சு பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஹீரோக்கு செமையா கோவம் வருது. அவன் மியா கிட்ட சொல்றா, இங்க பாரு, இவங்க இம்பார்ட்டன்ட் கிளைண்ட், லூஸ் மாதிரி பண்ணாம ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவ சொல்றா, இல்ல என்னால இப்ப ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, நான் இன்னைக்கு மெனிக்யூர் எல்லாம் பண்ணியிருக்கேன், அது பாலா போயிரும், என்னால இப்ப எதுவுமே பண்ண முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கா. ஹீரோக்கு செமையா மண்டை காயுது. அவன் எந்திரிச்சு வெளில போ, இதுக்கப்புறம் இங்க இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கத்துறான். இவ அப்பயுமே ஹீரோ கிட்ட வளைஞ்சிட்டு இருக்கா, நான் எங்கேயும் வெளில போக மாட்டேன், நீங்க இப்படிதான் கோவப்படுவீங்க, அதுக்கப்புறம் என்ன சமாதானப்படுத்துங்க அப்படின்னு இது பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கு. ஹீரோயினுக்கு பொறுமையே இல்ல. அவ உடனே வந்தவ அவளை சாச்சிட்டு, சாரி இது கொஞ்சம் பைத்தியமாயிருச்சு, இவளுக்கு ஃபீவரா, அதனால டேப்லெட் சாப்பிட்டா ட்ரக்ஸ் ஓவர் டோஸ் ஆகி இந்த மாதிரி பைத்தியம் மாதிரி வளரிட்டு இருக்கு, நான் இதை மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளில கூப்பிட்டு போயிடுறா. ஹீரோவும் முறைச்சு பார்த்துட்டு இருக்கா, இந்த மியாவுக்கு என்னாச்சு, முக்கியமான மீட்டிங்ல இப்படி சொதப்பி வச்சுட்டாளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. நெக்ஸ்ட் சீன்ல ஹீரோ வந்துட்டு ஹீரோயினுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறான். என்ன பாத்தீங்கன்னா இந்த மியா போனதுக்கு அப்புறம் ஹீரோயின் தான் வந்துட்டு அந்த ப்ராஜெக்டை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பா போல. இவனாலதான் அந்த ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்காமா, அதுக்கு தான் ஹீரோ இப்போ ரிவார்ட் கொடுத்துட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம அவளுக்கு 5 lakh வந்துட்டு போனஸா வேற கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது மியாக்கு செம கடுப்பா இருக்கு. பேசாம நம்மளே ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கலாமோ, நம்ம லூஸ் மாதிரி பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இப்ப ஹீரோ வந்துட்டு அந்த மியாவை பார்த்து, ஏ பைத்தியம், உனக்கு என்னாச்சு, நீ எதுக்கு ப்ராஜெக்டை எக்ஸ்பிளைன் பண்ணவே இல்ல, உன்னாலதான் வந்துட்டு நம்ம ப்ராஜெக்டை கையை விட்டு போறதா இருந்துச்சு, ஃபியூச்சர்ல நீ இந்த மாதிரி பண்ணேன்னா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு போறான். மியா உடனே அச்சோ இப்படியே போயிட்டு இருந்தேன்னா இவங்க நம்மள வேலையை விட்டு தூக்கிடுவாங்க, அதுக்குள்ள நான் எப்படியாவது பாஸை இம்ப்ரெஸ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கணும், இதுக்கு ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறா. தென் ஹீரோயின் வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி கிளம்புறா. அப்போ ஹீரோவோட பிஏ வந்துட்டு யாரும் எங்கேயும் போக கூடாது, நம்ம பாஸ் ரூம்ல இருக்க ஒரு ரெட் கலர் பாக்ஸ் தொலைஞ்சு போயிருச்சு, அது பாஸுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு பாக்ஸ், அதை யாரோ திருடிட்டாங்க, அதனால அது யாருன்னு கண்டுபிடிக்கிற வரைக்கும் யாரும் வெளில போக கூடாதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே மியாவுமே சரி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, யார் அதை எடுத்தாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க எல்லார் பேக்கையும் செக் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்றா. அப்ப ஹீரோயின் சொல்றா, அது எப்படி நீங்க எல்லாத்தோட பேக்கையும் செக் பண்ண முடியும், அவங்க யாருமே எடுத்திருக்க மாட்டாங்க, இப்படி பேக் செக் பண்றதெல்லாம் அந்த அளவுக்கு நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. மியா உடனே பல்ல காட்டிட்டு, எதுக்கு நீ இப்போ பேக் வந்து செக் பண்றதுல வேண்டான்னு சொல்ற, ஒருவேளை நீ தான் அந்த ரெட் பாக்ஸ் எடுத்திருப்பியோ, அதுக்கு பயந்துட்டு தான் நீ செக் பண்ண வேண்டாம்னு சொல்றியோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஒரு படி மேல போய் ஃபர்ஸ்ட் உன்னோட பேக்கை தான் செக் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட பேக்கை ஃபோர்ஸ் பண்ணி இழுக்க பாக்குறா. ஹீரோயின் என் பேக்ல எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இந்த மியா வந்துட்டு ஹீரோயினோட பேக்ல இருந்து தான் அந்த ரெட் கலர் பாக்ஸை எடுக்கிறா. பாரு, நீ இந்த பாக்ஸை எடுக்கலன்னு சொன்ன, ஆனா உன்னோட பேக்ல தானே இந்த பாக்ஸ் இருக்கு, அப்ப நீ தானே திருடி இருக்க, இதுக்குதான் நீ உன்னோட பேக்கை செக் பண்ண வேணாம்னு சொன்னியா, பாஸுக்கு மட்டும் இது தெரிஞ்சா செமையா கோவப்படுவாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் சொல்றா, நான் இதை எடுக்கவே இல்ல, உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ன திருடின்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு இந்த பாக்ஸ் எடுக்கணும்னு எந்த அவசியம் இல்ல, நான் பாஸோட ரூமுக்கு போய் இந்த பாக்ஸை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவ சொல்றா, நீ இந்த பாக்ஸ் எடுக்காம உன் பேக்ல எப்படி வந்து உட்காந்துச்சு, நீ தான் இதை திருடி இருக்க, அதை அசப் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் சொல்றா, இங்க பாரு, என்னோட பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, நீ அதை ரொம்ப சோதிச்சுட்டு இருக்க, நான் இதை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்ல மியா சொல்றா, பாஸ் உன்னை கண்டிப்பா ஃபயர் பண்ணதான் போறாங்க, இந்த மாதிரி ஒரு திருடிய ஆபீஸ்ல வச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோ அங்க வந்துடுறான். ஹீரோ வந்தோடனே இந்த மியா சொல்றா, பாஸ் உங்களோட இந்த ரெட் பாக்ஸ இந்த ஜிஞ்சர் சம்திங் தான் திருடி இருக்கா, இந்த திருடிய உடனே வேலையை விட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்ல ஹீரோயின் சொல்றா, நான் இந்த பாக்ஸை திருடவே இல்லை, எனக்கு இதை எடுக்கணும்னு எந்த அவசியம் இல்ல அப்படின்னு சொல்றா. மியா சொல்றா, அப்போ நீ இந்த பாக்ஸ் எடுக்கலன்னா இந்த பாக்ஸ் எப்படி உன் பேக்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிட்ட, சார் நீங்க யார் நம்புறீங்க, நம்ம கிட்ட ப்ரூஃப் இருக்கு, இது அவ பேக்ல இருந்தா எடுத்தோம், அப்போ அவ தானே சார் திருடி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ சொல்றா, நான் ஹீரோயினை தான் நம்புறேன், எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, ஹீரோயின் இந்த பாக்ஸை திருடி இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டோன்னே ஹீரோயின் செமையா ஷாக் ஆயிடுறா. என்ன இவன் எந்த ப்ரூஃபும் இல்லாம நம்மள நம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு செம ஷாக்கா பாத்துட்டு இருக்கான். ஹீரோ ஹீரோயினோட கண்ணை பார்த்தே சொல்லிட்டு இருக்கான், எனக்கு எந்த ப்ரூஃபும் தேவையே கிடையாது, ஏன் ஜிஞ்சர் 17 நான் நம்புறேன், அவ அப்படி பண்ணியிருக்க மாட்டா அப்படின்னு சொன்னோன்னே ஹீரோயின் இதை கேட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுறா. இந்த பக்கம் மியா கடந்து கத்திட்டு இருக்கா, பாஸ் அவளை நம்பாதீங்க, அவளோட பேக்ல இருந்தா இந்த பாக்ஸ் எடுத்தோம், அவ தான் இதை திருடி இருக்கா, இதுக்கு மேல வேற என்ன ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கா. ஹீரோ சொல்றான், அவசரப்படாத, என்னோட அசிஸ்டன்ட் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துட்டு வருவான், அதை பார்த்ததுக்கு அப்புறம் இதை யார் திருடினாங்கன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரத்துல வந்துட்டு ஹீரோவோட பிஏ வந்துட்டு சிசிடிவி ஃபுட்டேஜை எடுத்துட்டு வந்திருக்கான். அதுல பாத்தீங்கன்னா நல்லாவே தெளிவா தெரியுது, இந்த மியா தான் ஹீரோவோட ஆபீஸ் ரூம்ல போய் அந்த பாக்ஸை திருடி ஹீரோயினோட பேக்குள்ள வச்சிருக்கா. ஹீரோ உடனே இப்ப நீ தான் அதுல திருடி இருக்க, உன்னதான் ஆபீஸை விட்டு துரத்தணும்னு சொல்லிட்டு மியாவை அந்த ஆபீஸை விட்டே வெளில துரத்தி விட்டுறாங்க. மியா வந்துட்டு போகும்போது புலம்பிட்டே போறா, ப்ளீஸ் சார் எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க, இதுக்கப்புறம் நான் இப்படி பண்ண மாட்டேன், அந்த ஜிஞ்சர் சம்டினுக்கு உங்க மேல லவ்வே இல்ல, நீங்க எவ்வளவு லவ் கொடுத்தாலும் அவ உங்களை மதிக்கவே மாட்டா, நீங்க எதுக்கு அவளை எப்ப பார்த்தாலும் ப்ரொடெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, அவ உங்க லவ் கேர் பண்ணிக்க கூட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே போயிட்டு இருக்கா. இதெல்லாம் கேட்கும் போது ஹீரோயினுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு.
அவளுமே ஹீரோ கிட்ட அதே தான் கேக்குறா, நீங்க எதுக்காக என்ன எப்பவுமே ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? நான் உங்க லவ்வை ஏத்துக்கவே இல்ல, அப்பயுமே நீங்க என்ன ப்ரொடெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன மாதிரி ஒரு பைத்தியக்காரியை யார் லவ் பண்ணுவாங்க? ஆனா நீங்க ஏன் எல்லாத்தையும் சகிச்சுட்டு என் கூடயே இருக்கீங்க, உங்களுக்கு என்னதான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோ சொல்றான், பரவாயில்ல, பைத்தியமா இருந்தாலும் எனக்கு ஒண்ணுதான் பிடிச்சிருக்கு. நமக்குள்ள நடந்தது நான் பிரேக்கப்பாவே கன்சிடர் பண்ணல, அது ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் தான் நினைச்சுக்கிறேன். நீ இல்லாத லைஃபை என்னால வாழவே முடியாது அப்படின்னு சொல்ல ஹீரோயின் ஹீரோ கிட்ட சாரி கேக்குறா, என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களை நிறைய ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவனுமே சரி நான் உன்னை மன்னிக்கணும்னா நம்ம ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்கலாம், மறுபடியும் என் கேர்ள் ஃப்ரெண்டா இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவளுமே ஓ கேர்ள் ஃப்ரெண்டாவா, இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை கிஸ் பண்றா. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துறாங்க. இதோட இந்த டிராமா ஒரு ஹாப்பி எண்டிங்கா கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு இந்த டிராமா பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.